தற்போது கர்நாடக மாநில அதிமுக தலைவர் புகழேந்தி சென்னையில் டிடிவி தினகரனை சந்தித்த பின்னர் தற்போது செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அதன் நேரடி காட்சிகளை இப்போது பார்க்கலாம்.
விட்டுருங்க. ஏன்னா ஒரு காம்ப்ரமைஸாக போகணும், நல்லபடியாக இந்த கட்சி ஆட்சி இருக்கணும்னு துணை பொதுச் செயலாளர் சொன்ன பின்னாடி மறுபடியும் அவரை அது பேசுறது இது பேசுறேன்னு ஆரம்பிச்சிங்கன்னா அப்புறம் அது முடியும். நோ எண்ட், நெவர் எண்ட், அது வேற மாதிரி போய் முடியும். ஆகவே நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். தம்பிதுரை அவர்கள் துணை சபாநாயகர் அவர்கள் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தா பேப்பரில் வருது. எவ்வளோ பெரிய இடத்துல இருக்கார் அவர். அவர்களாக ஒதுங்கி விடுவார்கள் என்று சொன்னால் நம்மெல்லாம் போய் காலில் விழுந்ததை மறந்துட்டீங்களா? எத்தனை தடவை விழுந்திருப்போம் போய் அம்மா வாங்கன்னு கூப்பிட்டுருப்போம் நம்ம. எத்தனை தடவை அவரை தலைமை கழகத்தில் வணங்கி அவர் சொல்லதெல்லாம் கேட்டிருப்போம். இருபத்தி நாலு மணி நேரத்தில் மாறி போட்டு நல்லபடியாக இருக்கட்டும்ட்டார் அவர். அவர் பேசுகிற பின்னாடி யாரா நாங்கள் பேசுறது தயாராக இல்லை. நல்லபடியாக நல்லபடியாக போகட்டும், ஒன்றும் தொந்தரவே இல்லை. அமைச்சர்களாக இருங்கள், நன்றாக இருங்கள், தொடர்ந்து நாம் கட்சியையும் ஆட்சியை நடத்தி கொண்டு போகலாம் என்பதே அவரது குறிக்கோள். அது அதுவே இருக்கட்டும். ஆனால் தவறாக பேசுவது என்பது ஒற்றுக்கொள்ள முடியாது. உங்க உங்க மனசாட்சியை தொட்டு பேசுங்க. நூத்தி இருபத்தி ரெண்டு பேரும் ரிசார்ட்ல வச்சு பாதுகாத்து கூட்டு வந்து ஓட்டு போட்ட வைத்தது யார் என்று உங்களுக்கு தெரியும். இன்றைய தினம் எங்களிடத்தில் பெங்களூர் சிறையில் இருந்தால் கூட அன்றைய தினம் இந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் உடன் தங்கியிருந்தார்கள். சின்னம்மா அவர்கள் தங்கி இல்ல மனசாட்சிப்படி பேசுங்கன்னு சொல்லி சொல்றது இந்த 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 எங்க எங்க கூட இருக்க சில பேரை சொல்றது கிரிட்டிசைஸ் பண்றாங்க இல்லைங்களா?
தேகத்தலைவி சின்னம்மா.
மிஸ்டர் மிஸ்டர் தம்பிதுரையை நான் சொல்றேன், அவர் பேசலாமா? ஒதுங்குங்கன்னு சொல்லி சொல்லலாமா? சொல்லுங்க. அவர் எனக்கு அண்ணன் தான், வேண்டியவர் தான், தப்பு இல்லை, ஒரே கட்சியில் இருக்கும். But should not talk like that. அது போய் காமெண்ட் அடிச்சுன்னு என்ன அர்த்தம்? ஆகவே அது மாதிரி கருத்துக்களை சொல்றவங்களுக்கு பதில் சொல்லிட்டு இருக்கேன் சார். ஆ ஆ இல்லை, இது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, அதாவது வேதனையா இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, குடும்பம் குடும்பம்லாம் எப்ப தெரியுது? என்னைக்கு இவங்களுக்கு வந்து ஞானோதயம் வந்து இன்னைக்கு தான் இந்த குடும்பத்தை தெரியுதா? நான் அன்னைக்கே உங்களுக்கு சொன்னேன். நான் என்னன்னா, புரட்சி தலைவி அம்மாவுடன் கடைசி வரை இருந்தார்கள் சின்னம்மா, அன்னைக்கு தெரியலையா குடும்பம்லாம்? அப்ப அம்மா கூட தானே இருந்தாங்க அவங்க.
சார், அப்ப அவங்க சொல்றது
சார்
ஆ
தொண்டர்களுடைய விருப்பம், நான் முக்கியமா சொல்றது தொண்டர்கள் பொதுமக்களுடைய விருப்பம் வந்து இந்த மாதிரி இந்த குடும்பத்தை ஒதுக்கி வைக்கணும், அதனாலதான் வந்து நாங்க வந்து இந்த மாதிரி ஒதுக்கி வைக்கிறோம்.
ஏன் ரெண்டு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வரைக்கும் இந்த தொண்டர்கள் விருப்பம் ஏன் தெரியலையா சார்?
சார் நீங்க குறிப்பிட்டிருந்தீங்க, யாருக்கும் தெரியல அந்த மாதிரியான விஷயங்கள் குறிப்பிட்டிருந்தீங்க.
நூத்தி இருபது
எதன் காரணமா அமைச்சர்கள் இந்த மாதிரியான முடிவை எடுத்திருக்காங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஒன்றும் அதுதான். காலையிலே உங்களிடத்தில் துணை பொதுச்செயலாளர் பேசும்பொழுது ஏதாவது ஒரு அழுத்தமாக இருக்கலாம், ஏதாவது ஒரு இருக்கலாம்.
யார் மூலமாக அழுத்தம், என்ன அழுத்தம் அது?
என்ன அது
ஓபிஎஸ் அந்த டீம் எழுப்பும்போது அவங்களை துரோகிகள்னு சொன்ன இதே துணை பொதுச் செயலாளர் மத்தவங்க எல்லாமே இப்ப மற்ற அமைச்சர்கள் வரும்போது சரி வளைக்கிறேன்னு சொல்றதுல என்ன ஒரு எப்படி அந்த முரண்பாடு? ஏன்னா இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்னாடி இதே கருத்துக்களை ஓபிஎஸ் சொல்லும்போது அவங்களை துரோகிகள்னு சொன்னீங்க. இன்னைக்கு அதே கருத்துக்களை உங்க அமைச்சரவையில் இருக்கிறவங்களே சொல்லும் போது நீங்க நான் விளைக்கிறேன்னு சொல்றதை எப்படி புரிஞ்சுக்க முடியுது?
இல்லை, அன்பார்ச்சுனேட். நீங்கள் கேட்ட கேள்வி மிக சரியான கேள்வி. அதான் துரோகின்னு சொன்னோம், துரோகிகள் திருப்பி வராங்க. துரோகிகள் யாரை யார் சொன்னாங்களோ அவங்க அவங்களோட சேர்ந்துட்டு இருக்காங்க. கேட்டால் மெர்ஜர் பெறப்போகிறோம் ரெட்டையிலையன்றாங்க.
இவங்களையும் துரோகிகள்னு சொல்றீங்களா? இவங்களையும் துரோகிகள்னு சொல்றீங்களா?
யாரை துரோகிகள்னு சொல்கிறோம்?
இருபத்தி நாலு மணி நேரத்துல மாறினாங்கன்னு சொல்றீங்களே அவங்க.
இல்லையே. சி now the எதுக்காக துணை பொதுச் செயலாளர் சொன்னாங்க நாங்கள் சொல்கிறோம்னு கேட்டால், இந்த கட்சி புரட்சித் தலைவர் எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட இந்த இயக்கம் அழிந்துவிடக்கூடாது, அம்மாவால் பரிணாம வளர்ச்சியில் பரிபூர்ண வெற்றியை பெற்ற இந்த இயக்கம் தொய்வடைந்து கூட கூடாது, இந்த ஆட்சி நீடிக்க வேண்டும் என்ற ஒரே குறிக்கோளுக்கு தான் துணை பொதுச் செயலாளர் சொல்றாரு. நாங்களும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இல்லைன்னா நாங்களும் இறங்கி எல்லாத்தையும் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அது இல்லை இப்போ. ஆகவே அதை அதை மெயின்டைன் பண்ணி தான் சொல்லிட்டு இருக்கோம். ஆகவே என்னுடைய இப்போ இந்த பிரஸ் மீட்ல என்னுடைய வேண்டுகோள் எல்லாம் அனாவசியமாக வார்த்தைகளை விட வேண்டாம். உங்களுக்கு உங்களுக்கு முடிஞ்சிடுச்சு, அவர் சொல்லிட்டாரு. இது மாதிரி ஒரு அரசியல் தலைவரை பார்க்க முடியாது. It's a very talented. என்னங்க நான் ஓப்பனாக உங்ககிட்ட பேசுகிறேங்க, நான் இது யாருமே உங்கள்கிட்ட சொல்ல மாட்டாங்க. நான் ஒரு கருத்தை சொல்கிறேன், என்ன சொல்லட்டுங்களா? நீங்கள் நீங்கள் அப்படியே தயவு செஞ்சு நீங்கள் ரிலே பண்ணுங்க, நாடு தெரிஞ்சுக்கிட்டோம். நான் சாவுல மர்மம், சாவுல மர்மம், சாவுல மர்மம்னு சொன்னால் எங்களுக்கு இல்லாத அக்கறை அம்மா மேலே இல்லை. நான் அம்மாவுக்கு ஜெயிலில் இருக்கும்போது நாங்கள் தான் ஷூரிட்டி கொடுத்தேன், ஒய்ஃப் கொடுத்தாங்க. எட்டு ஷூரிட்டி நான் தான் அரேஞ்ச் பண்ண லாயர் சொல்லி. நான் என்ன கேட்குறேன்னா, அவங்க இறப்பதற்கு முன்னால் ஒரு வருஷம் அம்மா இப்படி இருந்தாங்க. நாங்கள் போற்றி வணங்கக்கூடிய தாய் நல்லா நடக்க முடிஞ்சதா? ரெண்டு நீயும் பாதிக்கப்பட்டிருந்தது இல்லையா? நடக்க முடியல இல்லையா? நானே நேராக சந்திச்சப்போ புதுவை சட்டமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெற்றதை அழைத்து சென்ற பொழுது நான் பார்த்து கண்ணில் தண்ணி வந்திருக்குங்க. பெண்டு இப்படி பேசுறாங்க. ஒய்எம்சிஏல கட்சியில சேர்த்து விட்டேன், தஞ்சாவூர்லேருந்து கொஞ்சம் பேரை கூட்டு வந்து. அன்றைக்கு அவங்களால திரும்ப முடியல.